இனிய நண்பர்களே, வணக்கம். இன்று ஒரு ஆன்மீக பார்வை. சைவமும் வைணவமும் கைகோர்த்து உலாவும் இடம் தமிழகம். விபூதி பட்டை அடித்துக்கொண்டு பெருமாள் கோயிலுக்கு போகின்றவர்களும் நாமம் போட்டுக்கொண்டு சிவன் கோயிலில் வலம் வருபவர்களும் சற்று அரிதாகத்தான் பார்ப்பதும் நம் சகஜம். ஏன் சண்டை மூட்டுபவர்களை கூட அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயிலே மண்ணு என்று சொல்லி சிரிக்க வைத்து விடுவார்கள். சாமானிய மக்களிடம் காணும் இந்த ஒற்றுமை ஏனோ மேல்தட்டு மக்களிடம் இருப்பதே இல்லை. சைவம் வைணவம் வளரும் காலத்தில் பௌத்தமும் சமணமும் இங்கே வேரூன்றி இருந்த காலத்தில் அவை தமிழகத்தை விட்டு விடைபெறும் போது சில சரித்திர கரைபடிந்த நிகழ்வுகள் நடைபெற்றதை வருத்தமுடன் எண்ணி மறந்து போக வேண்டியதுதான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்று இருக்கும் தமிழ்நாட்டின் மத இணக்கம் மிகவும் பெருமைக்குரியது. தொல்காப்பிய காலத்தில் சிவன், மாயோன், அதாவது திருமால் போன்ற தெய்வங்கள் இருந்தாலும் அந்த காலத்தின் மத வாழ்க்கை பல தெய்வ வழிபாடு, வீர மரபு, குடிப்பிரிவு பரவு மரபு, பின்னர் வந்த ஜைனம், புத்தம் போன்றவுடன் சேர்ந்து பன்முக அமைப்பாகவே இருந்தது. பின்னர் சங்க காலத்தின் இறுதி பகுதிக்கும் அதன் பின் பல நூற்றாண்டுகளுக்கும் இடையில் பக்தி இயக்கமும் ஆகம மரபுகளும் வளர்ந்தபோதுதான் தனித்துவமான சைவ வைணவ பிரிவுகள் தழைத்தன. ஜாதி, கல்வி, உரிமை போன்ற சுவர்களை உடைத்து கடவுளை எல்லோருக்கும் அருகில் கொண்டு வந்த மக்கள் இயக்கமே பக்தி இயக்கம். கிபி ஐந்து பத்தாம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார்கள், நாயன்மார்கள் போன்ற பக்தி அறிஞர்கள், ஞானிகள் தோன்றி திருமால், சிவன் பற்றிய ஆன்மீக இலக்கியங்களை உருவாக்கிய பின்னர்தான் சைவமும் வைணவமும் தனித்தனி பக்தி மரபுகளாக உருப்பெடுத்தன. பல்லவர் சோழர் காலத்தில் கிபி ஏழு டு பன்னெண்டாம் நூற்றாண்டு பெரும் கோயில்கள், ஆகம சடங்குகள், திருமுறை, நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற நூல்கள் நிலை பெற்று தமிழ் சைவ சித்தாந்தமும் வைணவ மரபுகளும் தனித்துவத்தை பெற்றன. நாம் சைவ வைணவ சம்பிரதாயங்களுக்குள் போக வேண்டாம். சைவ வைணவ மரபுகள் தழைத்த விதம் பற்றி சற்று அறிவோம். வைணவத்தில் முக்கிய நூல்கள் வேதம், உபனிஷத், பகவத்கீதை, பஞ்சரத்திர ஆகமம், மகாபாரதம், ராமாயணம், பாகவதம், விஷ்ணு, கருட, நாரதிய, பத்ம, வராக புராணங்கள் ஆகும். குப்தர் காலத்தில் செல்வாக்கு பெற்றிருந்த வைணவம் தெற்காசியா முழுவதும் பரவி இருந்ததாம். அதில் தமிழகத்தில் உருவானவை பற்றி மட்டும் இங்கே பார்க்கப் போகிறோம்.
அதிலும் தமிழகத்தில் வைணவம் வளர்ந்த வரலாற்றை அதில் ஆழ்வார்களின் பங்கு அல்லது சேவை என்ற கோணத்தில் மட்டுமே பார்க்கப் போகிறோம். வைணவம் ஒரு மத மரபு மட்டுமல்ல, இந்து பரம்பரையின் ஆழமான பக்தி வழி, அன்பும் அர்ப்பணிப்பும் கலந்த ஒரு ஆன்மீக பெருங்கடல். இன்று நாம் அறிந்த வைணவம் ஒரே நாளில் உருவாகவில்லை. பல நூறாண்டுகளின் ஆன்மீக அனுபவம், பக்தி இயக்கம், மன்னர்களின் ஆதரவு, மக்களின் நம்பிக்கை ஆகியவற்றின் சங்கமத்தில் இருந்துதான் அது உருவானது. வேத ஆகம மரபுகளை தமிழர் உணர்ச்சியுடன் இணைத்து பரமனை தமிழில் பாடச் செய்த தனித்துவம்தான் தமிழ் வைணவத்தின் பெருமை. அந்த காலத்தில் மக்களிடையே சமய சிக்கல்கள், வேதங்களை படிக்க சிலருக்கே உரிமை, கோயில் வழிபாடு உயர்குடி மக்களிடம் மட்டுமே என்று இருந்த ஒரு இருண்ட சூழல். அந்த நேரத்தில்தான் மக்கள் மனங்கவரும் பொதுமக்களின் மொழியில் தமிழில் கருணை நிறைந்த பரமன் நாராயணனை பற்றி பாடியவர்கள் தோன்றினர். அவர்கள்தான் ஆழ்வார்கள், ஆச்சாரியார்கள். அவர்கள் பாடிய பாசுரங்கள், பிரபந்தங்கள் ஆகியவை வைணவத்தின் முதுகெலும்பாக மாறின. பரமன் நாராயணனை வீட்டோடு சேர்த்து வைத்த பசும் தொட்டில் அதுதான் திராவிட வேதங்கள், ஆழ்வார்களின் தமிழ் பக்தி. வைணவ மரபு பதியவும் பரவவும் பல ஆச்சாரியர்களும் மன்னர்களும் அடியார்களும் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளனர். தமிழ் சமுதாயத்துக்கு வைணவம் தந்த முக்கிய பங்களிப்புகள் தமிழில் ஆன்மீக இலக்கியத்தை நிலைநாட்டியது, கோயில்களை சமூக பண்பாட்டு மையங்களாக்கியது, சமத்துவம், அருள், பக்தி ஆகியவற்றை மக்களின் வாழ்வில் ஊன்றியது. நெல்லை, மதுரை பகுதியிலிருந்து மா பாண்டிய மன்னர்கள் திவ்ய தேசங்களை அலங்கரித்து பெரியாழ்வார், ஆண்டாள் போன்ற ஆழ்வார்களின் பாசுரங்களை மதித்தனர். அந்த காலத்தில் கோயில்கள் கல்வி மையங்களாகவும் ஆன்மீக பரவல் மையங்களாகவும் வளர்ந்தன. குலசேகர பெருமாள் அவரே ஒரு ஆழ்வார், ராம பக்தியின் வடிவம். அவரது ஆட்சி வைணவ பக்திக்கு தங்க யுகம் என்று சொல்லலாம். அவரது பெருமாள் திருமொழி பக்தியை மக்களிடம் ஆழமாக நிறுத்தியது. பல்லவர்களின் காலம் கோயில் கலைக்குரிய பொற்காலம். மாமல்லபுரம், காஞ்சி போன்ற திவ்ய தேசங்கள் இக்காலத்தில் செழித்தன. அவர்கள் வைணவத்தை அரச ஆதரவுடன் பாதுகாத்தார்கள். சோழ சாம்ராஜ்யம் வைணவத்திற்கு பேர் ஆதாரம். திருவரங்கம், திருக்கோயிலூர் போன்ற முக்கிய திவ்ய தேசங்கள் சோழ ஆட்சி காலத்தில் விரிந்து வளர்ந்தன. இதன்பின் ஸ்ரீ ராமானுஜர் காலம் தொடங்க வைணவ சித்தாந்தம் உலகளாவிய வான்மீக வடிவம் பெற்றது. பதினொன்றாம் பதினொன்றாம் நூற்றாண்டில் ஸ்ரீ ராமானுஜர் வைணவத்திற்கு ஒரு புதிய திசையை கொடுத்தார்.
அவர் பக்தி முக்தி பண்பாட்டை எளிய மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். எல்லா ஜாதி மத மக்களும் நாராயணனுக்கு சமம்தான் என்ற வாக்குமூலத்துடன் சமூகத்தை மாற்றினார். உலகின் மிகப்பெரிய கோயில் நிர்வாக அமைப்பு அமைப்பாகிய ஸ்ரீரங்கம் உருவாக உதவினார். அவரது காலம் வைணவத்தில் பக்தி மற்றும் தத்துவ செழிப்பு இணைந்த பொற்காலம். அதன்பின் வைணவ மரபை பெரும் பெருமைப்படுத்தும் பல நிகழ்ச்சிகள் வரலாற்றில் இடம்பெற்றன. ஆழ்வார்கள் தமிழ் திருவாய்மொழி, திருமொழி போன்ற தெய்வீக பாடல்களை அருளிச் செய்தனர். நம்மாழ்வாரின் அருளால் ஒருங்கிணைந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் வந்தது. தென்னிந்திய சமுதாயம் நாராயணன் ஒரே பரமன் என்ற பக்தியில் ஒன்றிணைந்தது. திவ்ய தேசங்கள் தென்னிந்தியா முதல் வட இந்தியா வரை ஆன்மீக பயணத்திற்கான மையங்களாக ஆனது. கோயில் கலை, நடனம், வேதாச்சாரம் அனைத்தும் வைணவத்தின் வழியே செழித்து வளர்ந்தன. இவ்வாறு நூற்றாண்டுகள் கடந்து பக்தி, பகுத்தறிவு, சமத்துவம், கருணை, பாசம் நிறைந்த பண்புகளைக் கொண்டு வைணவம் உலக ஆன்மீக வரைபடத்தில் ஒரு பிரகாசமான பாதையாக திகழ்கிறது. இந்த தொடரில் ஆழ்வார்களின் ஆன்மீக அனுபவம் எவ்வாறு வைணவ மரபை உருவாக்கி தமிழரின் மனச்சுருளில் நிலை பெற்றது என்பதை எளிய மொழியில் அறியப் போகிறோம். இந்த முயற்சியில் எனது பங்கு வெறும் அறிமுகம் மட்டும்தான். உங்கள் ஆர்வமும் பங்களிப்பு மட்டுமே இந்த ஆன்மீக பயணத்தை பயன்மிக்கதாக்கும். நண்பர்களே, நாம் ஒன்றாக இந்த ஆன்மீக பயணத்தில் நடை புழங்கலாம். அடுத்த பகுதியில் ஆழ்வார்கள் யார் என்பதை பற்றி அறிவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமோ நாராயணா. வணக்கம்.